கிறிஸ்தவர்களின் வாக்குகளை கவர ஆளும் திமுக தரப்பு முக்கியமான சில திட்டங்களை வகுத்து வருகிறதாம். அதன் ஒரு கட்டமாக முதல்வர் Stalin தலைமையில் நெல்லையில் திமுக கிறிஸ்துமஸ் விழாக்களை கொண்டாட உள்ளது. கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு முன்பாக இதற்கான திட்டங்களை ஆளும் திமுக வகுத்து வருகிறதாம். இது தொடர்பாக திமுக தரப்பு வெளியிட்ட செய்திக்குறிப்பில், வானதூதர் அவர்களிடம் அஞ்சாதீர்கள், இதோ எல்லா மக்களுக்கும் பெருமகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று ஆண்டவராகிய மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்கு தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார் என்ற விவிலிய வார்த்தையின்படி நமது இரட்சகராகிய கிறிஸ்து இந்த பிரபஞ்சத்தில் வாழும் அனைவருக்கும் சாதி, மத, இன, நிற வித்தியாசமின்றி ஏழை, பணக்காரன் என்ற பாகுபாடின்றி முதலாளி, தொழிலாளி என்ற ஏற்றத்தாழ்வு இல்லாமல் எல்லோருக்குமான திருமகனாய் இப்புவியினியில் அவதரித்தார். இந்த விவிலியத்தின் விழுமியங்களையும் மதிப்பீடுகளையும் உள்வாங்கி மிக சிறப்பாக எல்லோருக்கும் எல்லாம் என்று நல்லாட்சியை நிலைநாட்டி தமிழகத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்லும் சிறுபான்மை மக்களை எப்பொழுதும் அரவணைக்கும் மாண்புமிகு தமிழக முதல்வர் மு. Stalin அவர்கள் தலைமையில் கிறிஸ்துமஸ் பெருவிழா இந்த ஆண்டு 2025 டிசம்பர் மாதம் 20 தேதி சனிக்கிழமை மாலை 4:00 மணியளவில் திருநெல்வேலியில் நடைபெறவுள்ளது. இப்பெருவிழாவில் அனைத்து திருச்சபைகளை சார்ந்த தலைவர்களும் பிற சமுதாய தலைவர்களும் மக்கள் பிரதிநிதிகள், அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், ஆயர்கள், போதகமார்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளனர். இவ்விழாவில் அனைவரும் தங்கள் குடும்பத்தினருடன் கலந்து கொண்டு நம் ஒற்றுமையை இவ்வுலகிற்கு உணர்த்தி இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாட அன்புடன் அழைக்கிறோம் என்று ஆளும் திமுக அதிகாரப்பூர்வமாக அறிக்கை வெளியிட்டுள்ளது. 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு ஆளும் திமுக தெற்கு மாவட்டங்களில் உள்ள கிறிஸ்தவ சமூகத்தினருடனான தனது தொடர்புகளை தீவிரப்படுத்தி வருகிறது. பல தொகுதிகளில் கிறிஸ்தவர்களின் வாக்கு வங்கி முக்கியம் என ஆளும் திமுக கட்சி கருதுகிறது. அரசியல் களமிறங்கும் நடிகர் விஜயின் கட்சிக்கு கிறிஸ்தவர்களின் ஆதரவு மாறுவதை தடுப்பதே இதன் நோக்கம். விஜய் கிறிஸ்தவ பின்னணியை கொண்டவர். அவரின் கட்சிக்கு நிதி கொடுக்கும் பல்வேறு பணக்காரர்கள் கிறிஸ்தவ பின்னணியை கொண்டவர்கள். விஜய்க்கு ஆலோசனைகளை வழங்கும் சில தலைகளும் கூட கிறிஸ்தவ பின்னணியை கொண்டவர்கள். விஜய் குறிவைப்பதில் முக்கியமானது கிறிஸ்தவர்களின் வாக்குகள். இத்தனை காலம் அந்த வாக்குகள் திமுகவிற்கு சென்றது. தற்போது அந்த வாக்குகள் விஜய்க்கு செல்லும் சூழல் ஏற்பட்டு உள்ளது. உளவுத்துறை சார்பாக ஆளும் திமுகவிற்கு சில எச்சரிக்கைகள் சென்றுள்ளதாம். உளவுத்துறை தகவல்கள் கூறுகையில், பாரம்பரியமாக திமுக கூட்டணிக்கு ஆதரவளிக்கும் சிறுபான்மையினர் வாக்குகள் விஜயின் அரசியல் வருகையால் புதிய அழுத்தங்களை சந்திக்கக்கூடும். கிறிஸ்தவ வாக்காளர்கள் ஆதரவு குறைந்தால் ஆளும் கூட்டணிக்கு பாதிப்பு ஏற்படும் என்றும், குறிப்பாக தென் மாவட்டங்களில் வாக்கெடுப்பு முறைகள் உணர்வுபூர்வமானவை என்றும் தலைமைக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. இந்த மதிப்பீட்டின் தொடர்ச்சியாகவே முதல்வர், துணை முதல்வர் இருவரும் கிறிஸ்துமஸ் நிகழ்வுகளில் சிறப்பு கவனம் செலுத்துகின்றனர். விஜய் டீம் கிறிஸ்துமஸ் விழா பற்றி அறிவிக்கும் முன்பே வேகமாக செயல்பட்டு திமுக தரப்பு இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. விஜய்க்கு கிறிஸ்தவர்கள் வாக்குகள் செல்வதை தடுக்கவே கிறிஸ்தவர்களை குறிவைத்து திமுக காய் நகர்த்தி வருகிறது. சமீப மாதங்களில் முதலமைச்சர் பல கிறிஸ்தவ தலைவர்களை சந்தித்துள்ளார். முன்னதாக நெல்லை கூட்டத்திற்கு சென்றபோது CS பேராயர் மற்றும் பல பாதிரியார்களை அவர் சந்தித்தார். பின்னர் தூத்துக்குடியில் பல்வேறு கிறிஸ்தவ பிரிவுகளைச் சேர்ந்த பேராயர்கள் மற்றும் பிஷப்களுடன் உரையாடினார். சமூகத்துடனான நீண்டகால உறவை பேணவே இச்சந்திப்புகள். வரும் 20ஆம் தேதி முதலமைச்சர் Stalin திருநெல்வேலிக்குச் செல்கிறார். அவர் காலை அரசு நிகழ்ச்சியில் பங்கேற்றுவிட்டு மாலையில் பாளையங்கோட்டையில் கிறிஸ்தவ நல்லுறக்கப் பேரவையின் கிறிஸ்துமஸ் விழாவில் கலந்து கொள்கிறார். அரசு நிகழ்ச்சி நடக்கும் அதே நாளில் ஒரு சமூக விழாவில் முதல்வர் பங்கெடுப்பது முக்கிய அரசியல் சமிக்கையாக பார்க்கப்படுகிறது. துணை முதலமைச்சர் udayanithi Stalin உம் கன்னியாகுமரி மாவட்டம் அருமனையில் நடைபெறும் கிறிஸ்துமஸ் நிகழ்வில் பங்கேற்கவுள்ளார். சிறுபான்மையோர் அதிகம் உள்ள தென் மாவட்டங்களில் கிறிஸ்தவ வாக்காளர்களை தேற்றுவதற்கான திட்டமிட்ட நகர்வாகவே இவை பார்க்கப்படுகின்றன. இவர்களின் ஆதரவு சரிந்தால் திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு சில முக்கிய தொகுதிகளில் பின்னடைவு ஏற்படும் என தலைவர்கள் அஞ்சுகின்றனர். இந்த அணுகுமுறை நல்லுறவை வலுப்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்பட்டாலும், இது கிறிஸ்தவ வாக்காளர்களை விஜயின் தவெக கட்சிக்கு மாறுவதிலிருந்து தடுக்குமா என்பதை இப்போதே சொல்ல முடியாது என அரசியல் நோக்கர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த சந்திப்புகளின் தாக்கம் 2026 தேர்தலுக்குப் பிறகே தெளிவாகும். இப்போதைக்கு தமிழகத்தில் தேர்தல் போட்டி தீவிரமடைந்துள்ள நிலையில் தனது சிறுபான்மையினர் ஆதரவு தளத்தை பாதுகாத்துக் கொள்வதில் திமுக உறுதியாக இருப்பதாக தெரிகிறது.